Hello guys, welcome to our YouTube channel nature with nation. எங்களோட யூடியூப் சேனலுக்கு நீங்கள் முதல் தடவையாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படின்றத நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நாங்கள் இன்றைக்கு எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா ஹம்மில் இருக்கிற ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோயிலில் தான் இருக்கிறோம். இன்றைக்கு கோயிலில் என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சப்பர திருவிழா. அதால் இங்கே வந்து அதிகளவான பக்தர்கள் வந்து இங்கே இருக்கிறாங்க. இங்கே வந்து இந்து சமயத்தை சார்ந்த பக்தர்கள் தான் இருக்கிறார்கள் என்று சொன்னால் இல்லை, இங்கே வந்து எல்லா சமயத்தை சார்ந்த ஆக்களும் இருக்கிறாங்க. அதே மாதிரி தமிழ் ஆக்கள், இந்து சமயத்தை சார்ந்த ஆக்கள் இல்லவே இல்லை. இந்த நாட்டுக்குரிய ஆக்களும் இதில் வந்து அதிகளவு பங்கு அதை வந்து பார்க்க விரும்புவாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிகளவான பக்தர்கள் வந்து இங்கே வந்து இந்த கோயில் திருவிழாவுக்கு வந்து வெவ்வேறு இடங்கள்ல இருந்து வருவாங்க. இந்த கோயிலில் ஒரு அம்சம் என்று நான் முதலும் ஒரு வீடியோவில் போட்டிருக்கிறேன். இது வந்து ஐரோப்பாவிலே மிகப்பெரிய ஒரு கோயில் என்று பிரசித்தி பெற்ற ஒரு கோயிலாக இருக்கின்றது. அதாலேயே இந்த கோயிலுக்கு வந்து கோயில் திருவிழா என்று தொடங்கினாலே இங்கே வந்து எப்போவுமே பரபரப்பான ஒரு ஒரு சம்பவ ஒரு நிகழ்வாக தான் அந்த இடங்கள் இருக்கும். எங்கே பார்த்தாலும் மக்கள் கூட்டமும் எல்லாரும் வந்து தரிசனம் செய்கிறதுக்கான அப்படியான இதுகள் வந்து இங்கே வந்து அதிக அளவு இருக்குது. லண்டன்ல இருந்து, சுவிஸ்ல இருந்து, பிரான்ஸ்ல இருந்து, அப்படி அண்டைய நாடுகள்ல இருந்து கூட இந்த கோயில் திருவிழாவுக்கு வருவாங்க. நாளைக்கு இன்றைக்கு சப்பர திருவிழான்றபடியாக சனம் கொஞ்சம் குறைவாக இருக்குது. அதுக்காக ஆக குறைவண்டு இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அம்மன் வந்து அழகாக அலங்காரம் செய்யப்பட்டிருக்குது. உங்களுக்கு பார்க்கவே தெரியுது. செய்யப்பட்டு இப்போ அம்மன் வந்து உள்வீதி சுற்றுவதற்காக தயாராக இருக்கின்றது. இப்போ உள்வீதி சுற்றி கொண்டு வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கோயிலில் வெளி வீதி சுற்றி அதுக்கு பிறகு தெரு, அதாவது ரோட்டில் வந்து சப்பரம் இழுத்து செல்ல இழுத்து சென்று அப்படியே ஒரு வலம் வரும். அதை பார்க்க அழகாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து சப்பரம் வந்து வெளி உ உலாவுறத்துக்கு வந்து இந்த கோயில் நிர்வாகம் வந்து கவர்மெண்ட்டுகிட்ட பெர்மிஷன் கேட்டு அதுக்காக வந்து பாதுகாப்பு உட்பட சகல துறையுமே வந்து கவர்மெண்ட் வந்து சப்போர்ட் செஞ்சு கொடுத்துருக்குது. பார்த்திங்கன்னா இந்த கோயில் வெளி வீதி சுற்றி பிறகு வந்து அம்மன் வந்து தெரு சுற்றுன்ற காட்சியை பார்க்கும்போது அழகாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அம்மன் வெளி வீதி சுற்றி இப்போ சப்பரத்தில் வந்து அமர்ற காட்சி தான் இது. இதை பார்க்கவே எல்லாருக்குமே ஒரு கண் குளிர்ற தன்மையான காட்சியாக இருக்கும். அந் சப்பரத்தை.
அம்மன் வந்து இப்போ வெளி வீதி சுற்றி முடித்து இப்போ வெளியால் வந்து முடித்து சப்பரத்தில் வந்து அமர்றதுக்கு தயாராக இருக்கு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அம்மன் வந்து சப்பரத்தில் கொண்டு வந்து வைக்க போகிறாங்க. அதே போல் இங்கே வந்து பக்தர்கள் வந்து எல்லாருமே பக்தியோடவும், சில பேருக்கு இது ஒரு புது விடயமாக இருக்கும். ஏன்னா சின்ன பிள்ளைகளுக்கு இதெல்லாம் ஒரு புது அனுபவங்களாக இருக்கும். பெரியாக்களுக்கு இதெல்லாம் ஊரில் பார்த்த நாங்கள் அப்போ எங்களுக்கு இதெல்லாம் தெரியும் அப்படின்னா, சின்னாக்கள் வந்து அதை வந்து ரசித்து ருசி ரசித்து பார்ப்பாங்க. ருசிக்கிறதுன்றதை விட ரசித்து பார்ப்பாங்க. புதுசாக இருக்கும் அவைகளுக்கு. இனி வர தலைமுறையிலெல்லாம் இப்படி செய்யுமான்னு கேட்டால் அதெல்லாம் கேள்விக்குறிக்கான ஒரு விடயம்தான். ஏன்னா எங்களோட ஊர்லெல்லாம் கோயில் திருவிழாண்டா எங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குமெண்டு. ஆனால் இங்கே என்ன பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மறைவி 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 கொண்டு போகின்ற காட்சியும் பார்க்கலாம். ஆனால் அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை வந்து நாங்கள் அமையாமல் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய ஒரு இதில் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அம்மன் வந்து சப்பரத்தில் அமர்றதுக்கான காட்சி தான் இது. அம்மன் சப்பரத்தில் அமர்ந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அம்மன் வந்து வெளி வீதிக்கு இழுத்து செல்லப்பட்டு பக்தர்களால் வந்து வெளி வீதிக்கு இழுத்து செல்லப்பட்டு வெளியால் ரோட், அதாவது வெளி வீதி சுற்றுறதுக்கு வந்து காவல்துறை, அதாவது இங்கே இருக்கிற போலீஸால் வந்து அதுக்கு வந்து நல்ல முறையில் வந்து வீதி ஒழுங்கமைப்பு வந்து செய்து கொடுத்துருக்குறாங்க. அவைகளுக்கு நாங்கள் இந்த இடத்துல நன்றி சொல்லணும். ஏனென்றால் எந்த ஒரு வாகனங்களும் வராத வண்ணம் வா வார வாகனத்தை வந்து நிறுத்தி வைக்கப்பட்டும் சப்பரம் சென்றதுக்கு பிறகு வாகனங்களை வழிவிட்டு செல்றதுக்கான அப்படியான ஒரு வழிமுறையை அமைச்சு கொடுத்துருக்குறாங்க.
அம்மனுக்கு வந்து இப்போ ஐயா தீபார்த்தனை காட்டி இனி வலம் பிடிச்சி இழுக்கும் காட்சியும் பார்க்கலாம். அம்மா ஐயா வந்து தீபார்த்தனை காட்டுறார், எல்லாருக்குமே தெரியுது. அதை முடிச்சுட்டு இதில் பார்த்தீங்கன்னா கணக்க பேர் வந்து தீச்சட்டி ஏந்திராக்கள், பால்குடம் எடுக்கிறாக்கள், அப்படி கண பேர் வந்து தங்களோட தங்களுடைய நேர்த்திகளை வந்து நிறைவேற்றி கொள்கிற ஆக்களும் இங்கே வந்து கண பேர் இருக்கிறாங்க. அது மாதிரி இங்கே வந்து வாத்திய கலைஞர்கள் வந்து மிகவும் அருமையான முறையில் வந்து அந்த வாத்தியங்களை வந்து வாசித்தாங்க. இது இப்போ பார்த்தீங்கன்னா வெளி வீதிக்கு சப்பரம் வர வரப்போகிற காட்சி தான். நல்ல வெயில் அடிக்குது. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு மணி, இரவு ஏழு ஏழரை இருக்குமென்று நினைக்கிறேன். நானும் டைம் வடிவாக பார்க்க இல்லை. ஆனால் நல்லா வெயிலாக இருக்குது, வெயிலோட சேர்ந்த குளிருமா இருக்குது வந்து. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து அதிகளவான பக்தர்கள் வந்து பங்கு பெற்றிருக்கிறாங்க. இதுவே நாளைக்கு இன்னும் அதிகளவான ஆட்களை வந்து நாங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படியே பார்த்தீங்கன்றால் சப்பரம் பாற காட்சியும் தெரியும், அதை நான் காட்டுறேன்னு பாருங்க. இதில் வந்து பால் குடம் எடுக்கிற ஆட்கள் எல்லாம் வராங்க. சப்பரம் வந்து இழுத்து வரும்போது எல்லாரும் நல்ல ஒரு கோஷம் ஒன்று போடுறாங்க. கேட்கவே அது எங்களுக்கு காதுக்கு இனிமையாக இருக்குது. ஏனென்றால் நாங்கள் இப்படியான கோஷங்களை கேட்டு பல வருடங்களான மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் இப்படியான இதுகள் கேட்கும்போது எங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்கும். இப்படியே சுவாமி வந்து வெளி வீதி சுற்றி கொண்டு வந்து அப்படியே ஒவ்வொரு சந்தியாக இருந்து சுவாமியும் பூசை செய்யப்பட்டு அதற்கு இந்த சுவாமிக்கு பின்னால் வந்து கன பேர் வந்து பஜனையும் பாடிக்கொண்டு வராங்க. அதுக்கு ஏற்ற ஒத்து இதில் பார்த்திங்கன்னா வாகனங்களெல்லாம் தனது நிப்பாட்டுறதுக்காக இடங்கள்லாம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நாளைக்கு வந்து தேர் திருவிழா நேரம் இப்படியெல்லாம் இடங்கள் வந்து இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கடைசி வரையும் இல்லை. இப்போ சுவாமி வந்து வெளி வீதி சுற்றி முடிச்சு இப்போ உள்ளுக்குள்ளே சுவாமி வாரத்துக்கு தயாராக இருக்குது. இப்போ இது வந்து உள்வீதி, அதாவது உள்ளுக்குள்ளே சுவாமி உள்ளுக்குள்ளே ஏற போகிற காட்சி தான். இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சுவாமி வந்து உள்வீதி வந்து கோபுரத்தின் முகப்புக்கு நேராக கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கிறாங்க. இதுக்கு பிறகு ஐயா வந்து தீபார்த்தனை காட்டி அதுக்கு பிறகு சுவாமி இறக்கப்பட்டு சுவாமி வந்து தன்னுடைய இருப்பிடத்துக்கு செல்லும் காட்சியும் இதிலேயே பார்க்கலாம். ஓகே கைஸ், மீண்டும் ஒரு வீடியோ ஊடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பு தோழி. அது மட்டும் இல்லாமல் எங்களோட யூடியூப் சேனலை வந்து நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு சப்போர்ட் மூலம்தான் நாங்கள் எங்களுக்கும் மீண்டும் மீண்டும் வீடியோஸ் போடுறதுக்கு வந்து உறுதுணையாக இருக்கும். கணவர் கேட்கலாம், கட நாளைக்கு பிறகு வீடியோ போடுறீங்கள், கன நாளாக வீடியோ போடலை என்று ஒரு சில பேர் கேட்டிருக்கிறீங்கள். நானும் கொஞ்சம் வேலையாக இருந்தபடியாக என்னால் போட இயலாத ஒரு சுச்சுவேஷனில் இருந்துட்டேன். இனி உங்களுக்கு வீடியோஸ் வந்து ஒழுங்கான முறையில் வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் ஆகிக்கொண்டே இருக்கும். நாங்கள் போடுற வீடியோக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் எங்களுக்கும் வந்து முழுமையான ஒரு சப்போர்ட் தாங்க. நீங்கள் தர சப்போர்ட் மூலம்தான் எங்களுக்கும் புது புது வீடியோ போடுறதுக்கு வந்து உறுதுணையாக இருக்கும். மறக்காமல் எங்களோட யூடியூப் யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொண்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படின்னா நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா வந்து தீவார்த்தனை காட்டுறார். தீவார்த்தனை காட்டி போட்டு தீர்த்தம் தெளிக்கப்பட்டு சுவாமி வந்து உள்ளுக்குள்ளே கொண்டு போவதற்கான செயல்பாடுகள் வந்து இந்த இடத்துல நடைபெற்று கொண்டிருக்குது. எல்லாருக்குமே பார்க்க தெரியுது. எனக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பம், சுவாமியை மிக அருகில் இருந்து பார்க்குறதுக்கு எனக்கு ஒரு இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. அந்த வகையில் நான் இன்றைக்கு கொடுத்து வச்ச ஒரு ஆளுன்னு நான் நினைக்கிறேன். அந்த கடவுளுக்கு நான் இந்த இந்த நேரத்தில் வந்து நன்றி சொல்லணும். எல்லாருக்கும் கிடைக்காது, எனக்கு கிடைச்சிருக்கு. ஓகே கைஸ், மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுகின்ற நன்றி, வணக்கம்.